யோ போயா, போய் அண்ணாச்சி கடையில் போய் மல்லிகை ஜாமான் வாங்கிட்டு வா.
என்னது, நான் போய் மளிகை ஜாமான் எடுத்துகிட்டு வரணுமா? ஏய் நீ என்ன பண்ணுற?
ஆமாம், இவர் பெரிய கலெக்டரு, வேலைக்கு போகாத வெட்டி பையன் தானடா நீ, போய் வாங்கிட்டு வா போ.
சரி சரிடி, வாங்கிட்டு வரேன். காசையும் கொடு, கட்டப்பையும் கொடு, போய் வாங்கிட்டு வரேன்.
காசு பையெல்லாம் ஏற்கனவே கொடுத்துட்டு வந்துட்டயா. ஒரு வெட்டி பையன் வருவியா, அவன்கிட்ட கொடுத்து விடுங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். போ, போய் வாங்கிட்டு வா.
ஏய் வர வர உனக்கு லொல்லு ஓவர் ஆகிட்டு இருக்கு. ஆ, அடிச்சு உங்கள் அப்பா வீட்டுக்கு அமிச்சாதான் கரெக்டாக இருப்ப.
ஏண்டா என்னைய அடிச்சு துரத்தி விட்டா எப்படி நீ உட்காந்து ஓசியில் சோறு சாப்பிடுவ?
அடி ஏய், வர வர நீ ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு இருக்க. சரி சரி, ரொம்ப அசிங்கப்படுத்தாத, நான் போய் வாங்கிட்டு வரேன். யாராவே இத்தை தண்டி பிஸ்கட்டை சாப்பிட்டுட்டு இருக்கியான்? அட நடுத்தர நாராயணா, என்னடா என்னாச்சு? இது என் பொண்டாட்டி வந்து கட்டை பையன் காசும் கொடுத்து மளிகை ஜாமான் சொன்னாங்களாம்ல, அதை போட்டு வச்சிட்டிங்களா? கொஞ்சம் பொருடா, இந்த போட்டு தரேன். ஏய் தம்பி, பிஸ்கட் என்னடா அவ்வளோ பெருசாக சாப்பிட்டுட்டு இருக்க? இன்னும் நல்லா இருக்குமாடா?
நல்லா இருக்கும் அங்கிள், சூப்பரா இருக்கு, ரொம்ப டேஸ்டா இருக்கு.
அப்படியாடா? எங்க அங்கிள் கொஞ்சம் கொடு.
அங்கிள் சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
அச்சுக்கு மொச்சுக்கு அச்சுக்கு மொச்சுக்கு நல்லா தாண்டா இருக்கு.
ஏய் அங்கிள், ரொம்ப நல்லா இருக்கா? சரி ஓகே, அதே மாதிரி இன்னொன்று வாங்கி கொடுங்க. நான் அதை அப்படியே சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு போறேன்.
என்னடா பையா, அதெல்லாம் கிடையாது. நீ எனக்கு கொடுத்த நான் சாப்பிட்டேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னல, அதான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா தாண்டா இருக்கு. சரி அப்படியே வீட்டுக்கு போ.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு இப்போ வாங்கி கொடுக்கணும், இல்லைன்னா எங்கள் அப்பாவை கூப்பிட்டு வந்துடுவேன்.
ஐயோ இதான்டா பெரிய வம்பா போச்சு. டேய் என்னடா சின்ன பையா, போடா போய் உங்கள் அப்பா கூட கூப்பிட்டு வாடா. அதெல்லாம் வாங்கி தர முடியாது, போ போ. ஆமா பங்கஜம், என்ன வேணும்?
ஐயா, அரை கிலோ பொட்டுக்கலையும் 1 கிலோ ஜீனியும் தாங்க.
இருமா எடுத்து தரேன்.
ஓ, என் பிஸ்கட்டு வாங்கி தின்னுபிட்டு எனக்கு இவன் ஆட்டம் காட்டுற. இப்போ பாரு, அவனை செருப்படி வாங்க வைக்கிறேன்.
அண்ணாச்சி என்ன அண்ணாச்சி டக்குன்னு போடுங்க அண்ணாச்சி, நான் கிளம்புறேன். நான் அடுத்த நாராயணா அந்த இதை மட்டும் முடிச்சுட்டு அப்படியே உனக்கு போட்டு கொடுக்குறேன்டா.
இந்த பையனை வர சொன்னேன் ஜாமான்லாம் தூக்கிட்டு போகிறதுக்கு, இன்னும் காணாம். எங்கே போனாலும் தெரியல. யாரா என் இடுப்பை கிள்ளினது?
ஆமா, இவர் நம்ம உங்க இடுப்பை கல்லினாரு.
ஏண்டா பரதேசி பையலே, உனக்குலாம் பொண்டாட்டி பிள்ளைங்க இல்லை, அக்கா தங்கச்சி இல்லை, செருப்பு கழட்டி அடித்தேன் நாரி போயிரு நாரி.
ஆமா நான் எங்கம்மா இடுப்பை கல்லுனேன்? நான் இடுப்பில் கல்லம்மா, சும்மா தானம்மா நின்றுட்டு இருக்கேன். நீ என்னம்மா போட்டு இப்படி எடுத்து விட்டுருக்க? நான் பிசாட்டு சூசான இடுப்பை கல்ல நின்றுட்டு இருக்கேன்.
அப்போ யாரை என் இடுப்பு கிள்ளினா? உங்கள் அப்பனா வந்து கிள்ளினியா?
அம்மா எங்கள் அப்பெல்லாம் செத்து போயிட்டியாம்மா, அந்த ஆள்லாம் இழுக்காதம்மா. மாமா இதுக்கு மேலே பேசாதம்மா, நான் இடுப்புவே கிள்ளம்மா, ஏதோ உனக்கு கிள்ளின மாதிரி இருக்கும் போல. ஏம்மா நீ வேற.
அம்மாம்மா இவர் இடுப்புக்குள்ள நான் பார்த்தேம்மா.
இந்த சின்ன பையன் சொல்றியா? சின்ன பையன் பொய் சொல்ல மாட்டியான், அவன் சொல்கிறது பொய்யாவா இருக்கும்?
அம்மா அவன் பொய் சொல்றியாம்மா, அவன் அவனுக்கு எனக்கு இப்போ கொஞ்ச நேரத்தில் ஒரு பஞ்சாயத்து நடந்துருந்துச்சுமா, அதனால அந்த காண்டில் வந்து ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கியாம்மா. டேய் நான் இடுப்பு கிள்ளி நீ பாத்தியாடா?
நீ இடுப்புக்குள்ள நான் பார்த்தியா? நீ அப்பா இருந்து ஒரு மார்க் மாயா இருக்க இந்த அம்மா மேல.
டேய் டேய் நீ பொய் சொல்லாதடா, உன் பிஸ்கட்டை வாங்கி நான் தின்னுபுட்டேன்னு சொல்லி இப்படி மாட்டி விட்டுட்டு இருக்கியா?
இருடா, என் புருஷனை கூப்பிட்டு வந்து உன்னை என்ன பண்ணுற பாருடா.
சீனி வாங்கிட்டு போமா.
எப்படி என் பிஸ்கட்டா பிடுங்கி சாப்பிட்ற? எப்படியா உனக்கு வச்சனே ஆப்பு.
அண்ணா நடுத்தர் நாராயணா, என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? எதுக்கு அந்த பொம்பளை இடுப்பை பிடிச்சி கிள்ளிட்டு இருக்க? வந்தே ஜாமான் வாங்கினே போயிட்டு இருக்க வேண்டியதான்டா. என்னாச்சு நான் எங்கே என்னாச்சு இடுப்பு கிள்ளினேன்? இவன் இடுப்பை கிள்ளிவிட்டு என்னமோ பண்ணுறேன் என்னாச்சு? வேறு ஏதோ சூழ்ச்சி பண்ணிட்டு இருக்கான் சின்ன பையன். ஏண்டா எவனா ஒரு சின்ன பையன் இந்த மாதிரி காரியம் பண்ணுவானோடா, ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க? முதல் ஜாமான் வாங்கி இடத்த காலி பண்ணுறா.
ஓ ஒழுங்கு மாதிரியா எனக்கு வந்து இந்த பிஸ்கட்டை வாங்கி கொடுத்துரு, இல்லைன்னா அவ்வளோதான். அடுத்து போய் எங்கள் அப்பா வந்து கூட்டு வருவேன்.
போடா உங்கள் அப்பனை கூட்டு வாடா. ஏண்டா எவ்வளோ பிரச்சனை இழுத்து விட்டுட்டு இருக்கியா? நடுத்தரு நாராயணன் என்னன்னு யாரும் தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கேனே, நான் எவ்வளோ பெரிய ஆளும் தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கேன். அப்போ உங்கள் அப்பா கூட்ட பார்த்துக்கலாம் போடா.
இல்லையா வரேன், எங்கள் அப்பா கூட்டு வரியா?
ஏய் ஏன்டா சின்ன பிள்ளைங்களாம் போட்டு வம்பிழுத்துட்டு இருக்க? ஆ ஊர் வம்பு இழுத்துட்டு இருக்க, இப்போ பொம்பளை பிரச்சனைலாம் வந்துட்டு இருக்கு. முத உன் பொண்டாட்டிட்ட சொன்னாதான்டா நீ வந்து அடங்குவ. ஐயா என் பொண்டாட்டில எதுவும் சொல்லாதீங்கய்யா, ஏற்கனவே நீ அவ எனக்கு காரி காரி துப்பிக்கிட்டு இருக்கா, இதோட முடிச்சுக்கலாமியா. முத எனக்கு போட்டு விடுங்கய்யா, நான் இடத்த காலி பண்ணுறேங்கய்யா.
யாரடா உன் பிஸ்கட்டை வாங்கி தின்னது?
பாப்பா நான் அந்த ஆள் தான்ப்பா, ஒருமா கட்டிருக்காருல்ல, அவர் தான்ப்பா என் பிஸ்கட்டை பிடுங்கி தின்னவர்.
நீயாடா? உன்னால தான்டா நான் இப்போ நடுத்தெருவில் நிற்கிறேன்டா. டேய் இப்போ என் பையன்ட்டே வந்து பிஸ்கட்டை வாங்கி தின்னுருக்கியாடா? டேய் உன்னை வெட்ட விட மாட்டேன்டா.
இருங்கடா இருங்கடா, சண்டை போடாதீங்களா. என்னடா பிரச்சனை? ஏன்னா நடுத்தருக்கு ஏடா இழுத்து விட்டியா? ஐயோ இவனா அந்த லாட்ரி சீட்டு பாட்டி ஆயிடுச்சே. ஐயோ இவன் இவனோட மகனா? ஐயோ அப்பா இது தெரியாம போச்சே, ஒரே குடும்பத்தில் வந்து மாட்டிக்கிட்டோமே. இன்னைக்கு நம்மளை அடிச்சு தொங்க விட போறாங்க. என்னடா நடந்துச்சு? ஏன்னா நீ அவனை திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இருக்க, என்னன்னு சொல்லுங்கடா. அடிச்சு மல்லு கட்டாதீங்களா, டக்குன்னு சொல்லுங்கடா.
அண்ணாச்சி அன்னைக்கு உன்கிட்ட வந்து லாட்ரி சீட்டு வாங்கிட்டு அடுத்து இது வேணாம் இன்னொரு நம்பர் கொடுங்கன்னு சொல்லிட்டு வேறு நம்பர் வாங்கிட்டு போனேன்ல.
ஆமாண்டா, அதுக்கு என்னாச்சுடா? அதான் அந்த முன்னாடி இருந்த லாட்ரி சீட்டுக்கிட்டே 2 கோடி ரூபா விழுந்துச்சு, அதைத்தான் நீ விட்டுட்ட. என்ன
அண்ணாச்சி அந்த லாட்ரி சீட்டு ஃபஸ்ட்டு வாங்கினது வேணாம், இந்த நம்பருக்கு பரிசு இல்லாது ரெண்டாவது இன்னொன்று வேறு எதாவது வாங்கிட்டு வா நம்பருன்னு சொல்லி சொன்னதே இந்த இவன் தான் அண்ணாச்சி. இவனால தான் அண்ணாச்சி அன்றைக்கி 2 கோடி ரூபா போச்சு. இவனை வெட்ட விடக்கூடாது அண்ணாச்சி.
சரி நாராயணா, இப்படி பண்ணி விட்டியேடா. அட பாவி, ஊரில் இருக்கிற இது எல்லா பிரச்சனையும் இழுத்துட்டு வந்துட்டு இருக்கேடா. முதல் உன் பொண்டாட்டி சொன்னாதானே நீ விளங்குவ. என்னாச்சு என்னாச்சு, நான் என்ன பண்ணேன் என்னாச்சு? இந்த நம்பர் பார்த்தேன், ஒன்றுமே அந்த மாதிரி இல்லை. சரி வேறு நம்பர் சொல்லலாம்னு சொன்னேன், ஆனால் எப்படியாகும் எனக்கு என்ன என்னாச்சு தெரியும். என்ன நீ வந்து உன்னோட ஜோலி என்ன அதை மட்டும் பார்க்கணும் தானே. ஓ வேலையை மட்டும் பார்க்காம மற்றவன் என்ன இது இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ பிரச்சனை இழுத்து விட்ட. என்ன நடக்க போகுது எனக்கே தெரியல.
வள வளன்னு பேசாதப்பா, கத்தி எடுத்த அந்த அளவு சொருவுப்பா.
ஐயோ, இது என்ன பிஞ்சிலே பெரிய ரவுடியாக வரும் போல. ஐயோ அப்பா, அவன் பார்க்குற பார்த்தப்பட்டா இவனே உசுப்பேத்தி விட்டு ஆளை போட்டு தள்ளிடுவாங்க போல. முதல் இந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆகணும்டா.
ஏய், வர்ற கோவத்துக்கு உன்னை என்ன பண்ண மாட்டான். இந்த வாரண்டா உன்னை அடிச்சு இன்னைக்கு மூஞ்சியை பேக்கலாம்.
ஐயோ ஆளை விடுங்கடா சாமி, இனிமேல் இந்த பக்கமே வரமாட்டேன்டா.
உங்கள் ஒப்ப மோனை இன்னைக்கு அடிச்சு உன்னை அந்த மரத்தை தொங்க விடல.
ஆமா, அந்த ஆளை பிடிப்பா, அந்த ஆளை பிடிச்சுப்பா. நம்ம அடி அடின்னு அடிச்சு நம்ம விளையாடுவோம்ப்பா.
டாக்டர் நாராயணா, தேவையில்லாமல் போயிட்டு மூக்கு நுழைச்சி இப்போ தேவையில்லாமல் போயிட்டு ஒரு பஞ்சாயத்து இழுத்து விட்டேடா. அதுக்கு தான் அவன் வேலையை அவன் கரெக்டாக பார்த்தா எதுக்கு தேவையில்லாத வேலை வரப்போகுது?